Vallavan உங்களில் ஒருவன்.
அயோத்தியை தொடர்ந்து அபுதாபியிலும் இந்து கோவில் திறக்கப்பட்டிருக்கு. அயோத்தியில சமீபத்துல பிரதமர் நரேந்திர மோடி ராமர் கோவிலை திறந்து வச்சாரு. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் எவ்வளோ கோலாகலமாகவும் அந்த நிகழ்ச்சி நடந்ததுன்றதை நம்ம எல்லாரும் கண்கூடா பார்த்தோம். லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் நேரத்துல உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில ராமர் கோவில் திறக்கப்பட்டுச்சு. பிரதமர் நரேந்திர மோடி கோவிலை திறந்து வச்சாரு. பாலராமர் சிலைக்கு பிரதிஷ்டையும் செஞ்சாரு. அதனைத் தொடர்ந்து அபுதாபியிலும் இந்து கோவிலை திறக்க வைக்கிறதா தகவல் வெளியாச்சு. இப்ப அந்த கோவிலும் திறக்கப்பட்டிருக்கு. எப்படின்றத பாருங்க. கடந்த 2015ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி அபுதாபி போயிருக்கிறாரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய பட்டத்து இளவரசர் ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் அபுதாபியில கோவில் கட்ட 13.5 ஏக்கர் நிலத்தை தானமா கொடுத்திருக்கிறாரு. இதோட கூடுதலா பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 13.5 ஏக்கர் நிலத்தை அரபு எமிரேட்ஸ் அரசாங்கம் 2019ஆம் ஆண்டு கொடுத்திருக்கிறாங்க. இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா 27 ஏக்கர் நிலத்துல கோவில் கட்ட நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டியிருந்தாரு. இந்த கோவில் இளஞ்சிவப்பு ராஜஸ்தான் மணற்கல் மற்றும் வெள்ளை இத்தாலி மார்பிள் கற்களால வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில்ல மொத்தம் 7 கோபுரங்கள் இருக்குது. இந்த கோபுரங்கள் எல்லாமே அபுதாபியின் சிறந்த கட்டிடங்களின் அடையாளமா பார்க்கப்படுதான். கோவிலின் வளாகத்துல பார்வையாளர்கள் மையம், பிரார்த்தனை கூடங்கள், தோட்டங்கள், கற்றல் பகுதிகள் அப்படின்ட்டு பல பகுதிகள் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நிலநடுக்கம் மற்றும் அதீத வெப்பம், ரொம்ப ஹீட்டு, இதெல்லாம் கோவில் இதுக்கெல்லாம் பாதிக்கப்படாம இருக்க 100 சென்சார்கள் கோவிலுக்கு அடியில பொருத்தப்பட்டிருக்கதா சொல்றாங்க. இந்த கோவில் மொத்தமா 400 மில்லியன் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் திர்கம் செலவுல கட்டி முடிக்கப்பட்டிருக்கான். நம்ம இந்திய பணத்தோட மதிப்புப்படி 904 கோடி ரூபாய் செலவுல கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. போச்சன்வாசி அஷர் புருஷோத்தம் சுவாமி நாராயணன் சன்ஸ்தா, அதாவது பாப்ஸ் இதை ஷார்ட்டா சொல்லுவாங்க, அவங்க சார்பில் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்குது. இதுக்கும் மேல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐக்கிய அரபு அமீரகத்துல திறக்கப்படக்கூடிய முதல் இந்து கோவில் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அயோத்தியை தொடர்ந்து இந்த கோவில் மீதான எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில அதிகமா இருக்கும் அப்படின்ட்டும் சொல்லப்படுது. இந்து கோவில் இந்தியாவில் எழுப்பப்படுது அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா கோவிலுக்கு பேர் போன நாடு தான் நம்ம நாடு. ஆனா வெளிநாட்டுல, அதுவும் இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் வசிக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு இந்து கோவில் உருவாக்கப்பட்டிருக்குன்னா அது ஒரு பெரிய விஷயம் தானே. அதுக்கு எவ்வளோ பெரிய சவால்களை சந்திச்சிருக்கணும், அதுக்கு எவ்வளோ ஒரு நட்புறவை பாராட்டி இருக்கணும். இது ஒரு எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னே பார்க்கலாம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு விஷயம் ஐக்கிய அரபு அமிரேட்ஸில் ஒரு இந்து கோவில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கும்போது அது ஒரு பிரமிப்பான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. இந்த கோவிலை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வடிவமைப்புக்கு நடுவில் ஒரு கோவில் கட்டினா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு இதோட வந்து கட்டமைப்புகள்லாம் கட்டப்பட்டிருக்கான். அப்படிதான் இந்த கோவிலோட வடிவமைப்பும் இருக்கான். இந்த கோவிலை வந்து எல்லாரும் எல்லா நேரத்திலும் வந்து வழிபடலாம். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் இப்படின்ற எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. யார் வேணாலும் இந்த கோவிலில் வந்து வழிபடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கணும். சித்தாந்தத்தையே அசைக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. சித்தாந்தத்தையே அசைச்சு ஒரு கோவிலை வந்து அந்த இடத்துல எழுப்பியிருக்கிறாங்க அப்படி தானே சொல்லலாம். ஏன்னா ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரியில போயிட்டு எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமா, அதுவும் அங்கே அவங்களே வந்து நிலங்களை வந்து தானமாக கொடுத்து கோவிலை கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு கோவில் நிறுவப்பட்டிருக்குன்னா சித்தாந்தத்தையே அசைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றது ஒன்றும் தப்பே இல்லையே. அந்த கோவிலோட டிசைன்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கிறதாம். அந்த கோயிலோட டிசைன்லாம் பார்க்கும்போது ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து செதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு ஸ்பெஷலாகவும் அவ்வளோ ஒரு அழகாகவும் சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. 7 சந்நிதிகள் இருக்குதான் இந்த கோவிலுக்குள்ள. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உலக நாகரிகங்கள் பல இந்த கோவிலுக்குள்ள உட்புகுத்தப்பட்டிருக்குது, பயன்படுத்தப்பட்டிருக்கு. நம்மளுடைய நாகரிகங்களை வந்து இந்த கோவிலுக்குள்ள வடிவமைச்சிருக்காங்க, அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு. கோவில்ன்றதையும் தாண்டி நாகரிகங்களும் இதுக்குள்ள வந்து உட்புகுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அபுதாபியில இன்னொரு கலாச்சாரத்திற்கு பேர் போன பகுதியே இந்த கோவில் இருக்கும். எவ்வளோ பெரிய பெரிய ரசிக்கக்கூடிய விஷயங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமான விஷயங்கள் அபுதாபியில இருந்தாலும் கூட இன்னொரு கலாச்சாரத்தை பறைசாற்றக்கூடிய ஒரு இடமா இந்த கோவில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலயமா 140 கோடி இந்தியர்களையோட மனசையும் UAE வென்று இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அகண்ட பாரதம் அமைப்போம், அகண்ட பாரதம் அமைப்போம் இப்படிலாம் நம்ம பேசி கேட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். இதெல்லாம் ஒரு வழக்க சொல்லாமல் இருந்திருக்கு. ஒருவேளை இதுதான் போல அகண்ட பாரதம் அமைப்போம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு வந்து அழகாக வந்து கோடிட்டு காட்டக்கூடிய ஒரு விஷயம்தான் நம்மளுடைய கலாச்சாரத்தை இன்னொரு ஒரு நாட்டில், அதுவும் எதிர்பார்க்க முடியாத ஒரு இஸ்லாமிக் நாட்டில் போயிட்டு வடிவமைச்சு இன்னைக்கு பிரம்மாண்டமாக நிற்குதுன்னும் போது அகண்ட பாரதம் அமைப்போம் என்ற வார்த்தைக்கு ஈடு இணை கட்டக்கூடிய ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி 904 கோடி ரூபாய் செலவில் இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னா துபாய்க்கும் அபுதாபிக்கும் இடையே அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. துபாய்க்கும் அபுதாபிக்கும் அதிக இந்துக்கள் வரக்கூடிய இடங்கள், அதிக இந்துக்கள் துபாயிலையும் அபுதாபிலையும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களாம். அதனால அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய அளவிலான ஒரு இந்து கோவில் வேணும்னு எதிர்பார்த்திருந்திருக்கிறாங்க. அந்த நேரத்துல இப்படி ஒரு வாய்ப்பு அவங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. துபாய்க்கும் அபுதாபிக்கும் இடையே இருந்தாலும் கூட இது அபுதாபியில இருக்கிறதா தான் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. துபாயில் ஆல்ரெடி இந்து கோவில் இருக்கு. பட் இருந்தாலும் அபுதாபியில இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அபுதாபியிலே இருக்கக்கூடிய கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முதல் இந்து கோவில் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டம், அவ்வளோ ஒரு அழகா, அவ்வளோ ஒரு கலைநயம் வந்து இதுல வந்து காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சுவாமி நாராயணன், சிவன் பார்வதி, கார்த்திகேயன், ஐயப்பன், ராதாகிருஷ்ணா, ராமர் சீதா, லக்ஷ்மணன், அனுமன், விநாயகர், ஜெகநாதர், பார்வதி வெங்கடேஸ்வரா ஆகிய கடவுள்களோட சிலைகளும் இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்காம். இதெல்லாம் பார்த்து பார்த்து அழகா எந்தெந்த இடத்துல எப்படி வைக்கணுன்றத யோசிச்சு நுணுக்கமா வந்து பல வல்லுநர்களோட கலந்து ஆலோசித்த பிறகு இந்த கோவில்ல வந்து ஒன்று ஒன்றும் அழகா வந்து செஞ்சிருக்கிறாங்களாம். அயோத்தியில இருக்கிற ராமர் கோவில் கட்டினதுக்கே பல வரவேற்புகள் கிடைச்சிது. பல பேர் இன்னும் வந்து அதை பிரமிப்பா போய் பார்த்துட்டு வராங்க. அதுக்கான போக்குவரத்துகளையும் ரயில் சேவைகளையும் வந்து நிறைய வந்து ஸ்பெஷலாக பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய நாட்டில் வந்து நிறைய பேர் எல்லா பகுதியில் இருக்கிறவங்களும் போய் பார்க்கணுன்றதுக்காக நிறைய வந்து வேலைப்பாடுகளும் நிறைய ஸ்பெஷலான வேலைகளையும் செஞ்சுருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கே இவ்வளோ ஒரு வரவேற்பு கிடைக்குதுன்னும் போது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கும் கண்டிப்பாக மக்கள் இங்கிருந்து திரண்டு குடும்பமாக போய் பார்த்துட்டு வருவாங்க. அதுக்கான வசதிகளையும் ஏற்பாடு பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மக்கள் திரள் திரளாக வந்து அயோத்தி ராமர் கோவிலுக்கே வந்து போய் பார்த்துட்டு வராங்க. குடும்பத்தோடு போய் பார்த்துட்டு வரும்போது ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கோஷமிட்டு பார்த்துட்டு வரும்போது சுவாமின்னும் போது எந்த இடமா இருந்தாலும் போய் பார்க்கறதுக்கு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம நாட்டில இருந்தும் பிற நாட்டிலிருந்தும் நிறைய பேர் அபுதாபியில் இருக்க இந்த கோவிலை பார்த்து ரசிச்சுட்டு வருவாங்க, தெய்வ தரிசனம் பண்ணிட்டு வராங்க அப்படின்ட்டு நம்பலாம். இனி வரும் நாட்களில் இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம்.
Vallavan உங்களில் ஒருவன்.